கறிவேப்பிலை நாம் உணவில் சேர்த்து கொள்வதால் ஏற்படும் நன்மைகள். கறிவேப்பிலையில் செய்யக்கூடிய சில உணவு வகைகள், பொடி வகைகள். சுரப்பிகள், உமிழ் சுரப்பிகளை எல்லாம் நல்லா சுரக்க வச்சு நம்மளுக்கு அந்த டேஸ்ட் தெரியறதுக்கு உண்டான வழியை செஞ்சு கொடுக்கும். இந்த வயிற்று தொந்தரவுகள் அனைத்துமே குணமாகும். இதெல்லாம் நீங்கள் ஒருவேளை சாப்பிட்டதுலேயே உணரலாம். பொழுது இந்த துவையல் அதிகமாக இந்த பக்கத்தில் கொடுக்கறது வழக்கம். அது சாப்பிட்டா நம்ம ஜீரண சக்தியும் அதிகப்படுத்தும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த தழும்பு இருக்கிற இடத்துல பூசலாம். ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டுறணும். அது நம்ம சமைக்கக்கூடிய பொரியல் வகைகள், காயெல்லாம் சமைக்கிறோம் இல்லை, அப்போ கூட இந்த பொரியல், இந்த ஒரு பொடியை கருவேப்பிலையில் 108 கலோரி சக்திகள் இருக்குதுன்னு சொல்லலாம். கருவேப்பிலை 2 வகை. இந்த கருவேப்பிலையின் சத்து நமக்கு தேவை என்பதை பல காய்கறிகளுடன் பதார்த்தங்களுடன் சேர்த்து சாப்பிடும் பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்திட்டாங்க.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம இந்தியாவில் அனைத்து வகை கீரை, உணவுப் பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே எல்லாமே ஒரு மூலிகை தான். அதில் இந்த கருவேப்பிலையின் பங்கு மிக முக்கியம்னு சொல்லலாம். இதில் உள்ள இலை, ஈர்க்கு, பட்டை, வேர் அனைத்துமே உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுது. கருவேப்பிலை உண்பதால் தீரும் வியாதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு டேஸ்டே தெரியல அப்படி இருக்கும் பொழுது இந்த கருவேப்பிலை துவையல் அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னா இந்த ஜீரண மண்டலம் நல்ல வேலை செஞ்சு அதே தானாக நம்ம சுரப்பிகள், உமிழ் சுரப்பிகளை எல்லாம் நல்லா சுரக்க வச்சு நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியறதுக்கு உண்டான வழியை செஞ்சு கொடுக்கும். இதில் நார்ச்சத்து மிக அதிகம். நார்ச்சத்து நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம். நம்ம காலை கடன் கழிப்பதற்கு அந்த ஒரு வேளை முடிஞ்சாவே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த கருவேப்பிலையை காயம் ஏற்பட்ட தழும்புல அரைச்சி பூசினோம்னா அந்த தழும்பே மறையும். வயிற்று வலி இதையும் குணப்படுத்தும். அஜீரண தொந்தரவை நீக்குது. பித்தம், உடல் சூடு, பசி, ஜீரணம் இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரே பொருள்னு பார்த்தா இந்த கருவேப்பிலையை சொல்லலாம். வயிற்று தொந்தரவு இருக்கும் பொழுது நாம் கருவேப்பிலையை எப்படி உண்டா, வயிற்று தொந்தரவுகள் இருக்கும் பொழுது நாம் கருவேப்பிலையை எப்படி உண்டால் நன்மை பயக்கும்னு பார்த்தா, கருவேப்பிலையை நிழலில் உணர்த்தி அத்துடன் மிளகு, உப்பு, சீரகம், சுக்கு அளவாக கலந்து பொடி செய்து வைத்துக்கொண்டு சாப்பிடும் பொழுது இந்த வயிற்று தொந்தரவுகள் அனைத்துமே குணமாகும். இதெல்லாம் நீங்கள் ஒருவேளை சாப்பிட்டதுலேயே உணரலாம். ஒரு பிடி சாதத்தில் ஒரு ஸ்பூன் இந்த பொடியை போட்டு நெய் அல்லது சிறிது நல்லெண்ணெய் விட்டு முதல் உணவாக இந்த உணவை நம்ம எடுத்துக்கணும் மதிய வேளையில். அப்போ உடல் உபாதைகள் வெகுவாக குறையும். கருவேப்பிலையுடன் உப்பு, புளி, மிளகாய் சேர்த்து துவையல் அரைத்து வழக்கமாக நம்ம சாப்பிட்றது இருக்குது. ஏன்னா இந்த உடல்நிலை சரியில்லாத பொழுது இதை தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. கஞ்சி இந்த மாதிரி வைக்கும் பொழுது இந்த துவையல் அதிகமாக இந்த பக்கத்தில் கொடுக்கறது வழக்கம். அது சாப்பிட்டா நம்ம ஜீரண சக்தியும் அதிகப்படுத்தும், நம்ம நோய் தொற்றையும் குணப்படுத்தும். கருவேப்பிலை சூப்பு அது எப்படி வைக்கணும்னா, நம்ம கருவேப்பிலை ஈக்குன்னு சொல்லணும்னா அந்த குச்சி அதே போதும். அது கூட ஒரு 2 லவங்கம், சிறிது திப்பிலி இதை சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி போட்டு கொதிக்க வச்சு அது கால் டம்ளராக சுண்ட காய்ச்சி அந்த தண்ணியை குழந்தைகளுக்கு பசியை தூண்ட கொடுக்கறது சிறந்தது. குழந்தைங்க பசிக்கவே இல்லை, அது ஜீரணமாகலை, அதுக்கு என்னன்னு சொல்ல தெரியாது, அந்த டைம்லாம் இந்த மாதிரி நம்ம கொடுக்கறது வயிற்று தொந்தரவை சரிப்படுத்தி குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு வழிவகுக்குது. அம்மை போன்ற நோயால் ஏற்படும் தழும்புகள் மறைய கருவேப்பிலை இலையை எடுத்து அது கூட கசகசா சிறிது, கஸ்தூரி மஞ்சள் சிறிது வைத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த தழும்பு இருக்கிற இடத்துல பூசலாம். ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா அதை கழுவி குளிக்கணும். இதை முகத்தில் நீங்கள் தழும்பு இருக்குது அப்படின்னாலும் இதை யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே சைட் எஃபெக்ட் இல்லாதது, அதனால் ட்ரை பண்ணுறது நல்லது. இந்த தழும்புகள் விரைவில் மறையிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இதை கழுவும் போதோ இல்லை குளிக்கும் பொழுதோ நாம் சோப்பு உபயோகிக்காமல் கடலை மாவு மற்றும் பச்சைப்பயிறு உபயோகிப்பது நல்லது. கருவேப்பிலை பொடி எப்படின்னு சொல்கிறேன்னா அதற்கு கருவேப்பிலை முக்கியம். சுக்கு, பெருங்காயம், திப்பிலி, சீரகம், உப்பு இந்த 6 பொருளும் தேவையான அளவு எடுத்து வெயிலே நீங்கள் காய வைக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நொறுங்குற அளவுக்கு காய வச்சு நல்லா பொடி பண்ணி ஜலிச்சு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. சாதத்தோடு இந்த பொடியை கலந்து சாப்பிட்லாம். நம்ம சமைக்கக்கூடிய பொரியல் வகைகள், காயெல்லாம் சமைக்கிறோமில்ல, அப்போ கூட இந்த ஒரு பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு டெய்லி அன்றாட உணவில் எடுத்துக்கிறது நல்லது. இது நம்ம முடி வளர்ச்சிக்கு வெகுவாக பயன்படக்கூடிய ஒரு பொருள் இந்த கருவேப்பிலை. அதை நம்ம வெளியில் எண்ணெய் காய்ச்சி தடவரேன் அந்த மாதிரிலாம் சொல்கிறதோட உள்ளுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இளமையாக இருக்கலாம், முடி கருகருன்னு இருக்கும், வயிற்று உபாதைகள் குறையும், தழும்பு மறையும், இவ்வளோ நல்லது இருக்கிறனால தான் நம்ம பெரியோர்கள் அன்றாட சமையலில் இந்த கருவேப்பிலையை ஒரு முக்கிய பொருளாக வச்சுருக்காங்க.
ஒரு 50 கிராம் கருவேப்பிலையில் 415 மில்லிகிராம் சுண்ணாம்பு சத்து இருக்குது, 110 மில்லிகிராம் மக்னீசியம் சத்து இருக்குது, 66 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது, 0.11 மில்லிகிராம் தாமரை சத்து இருக்குது, 40 மில்லிகிராம் கந்தகச்சத்து இருக்குது, 100 மில்லிகிராம் குளோரின் சத்தும் இருக்குது. கருவேப்பிலையில் 108 கலோரி சக்திகள் இருக்குதுன்னு சொல்லலாம். கருவேப்பிலை ரெண்டு வகை, அதாவது நாட்டு கருவேப்பிலை, காட்டு கருவேப்பிலை, இப்படி ரெண்டு வகை இருக்குது. நாட்டு கருவேப்பிலை சிறிது துவர்ப்பாக இனிப்பு சேர்ந்து நறுமணமுடையதாக இருக்கும். இந்த காட்டு கருவேப்பிலை சற்று பெரிதாக இருக்கும், கொஞ்சம் கசப்புடையது. அந்த நாட்டு கருவேப்பிலையோட மணம் சற்று குறைவாக தான் இருக்கும். இந்த கருவேப்பிலையின் சத்து நமக்கு தேவை என்பதை பல காய்கறிகளுடன் பதார்த்தங்களுடன் சேர்த்து சாப்பிடும் பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்திட்டாங்க. ஆரோக்கியம் என்பது மருந்து மாத்திரைகளில் இல்லை, நாம் எடுத்துக்கொள்ளும் உணவுகளிலே இருக்கிறது. எனவே இந்த மாதிரி இயற்கை உணவுகளை சுவை மிகுந்ததாக நமக்கு தகுந்த மாதிரி சமைத்து உண்ணும் பொழுது பல நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இதை நம் குழந்தைகளும் பின்பற்றுவார்கள். எனவே கருவேப்பிலையின் பயனை அறிஞ்சிருப்பீங்க. கருவேப்பிலை ரொம்ப முக்கியமான பொருள். இனிமேல் உணவில் இருந்தால் அதை எடுத்து தூர போடாதீங்க, சாப்பிடுங்க. இது போன்ற தகவல்களுக்கு ஹெல்த் கிங்குடன் இணைந்திருங்கள். நன்றி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.